உலக தண்ணீர் தினம் மார்ச் இருபத்தி ரெண்டு. பைசோன் ஆறு எங்கே? ஏதேனிலிருந்து ஒரு நதி ஓடி நான்கு பெரிய ஆறுகள் ஆகி ஏதேன் தோட்டத்திற்கு தண்ணீர் பாயும்படி கர்த்தர் செய்தார். ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் பத்து முதல் பதினான்கு வசனங்கள். முதலாம் ஆற்றின் பெயர் பைசோன். இந்த ஆறு எங்கே போனது என்று அகழ் ஆராய்ச்சியாளர்களும் வேத வல்லுநர்களும் பல நூற்றாண்டுகளாக வேதத்தின் அடிப்படையில் தேடி ஆறு பாய்ந்த இடங்களை கண்டுபிடித்து விட்டார்கள். ஆனால் இந்த ஆறு இப்பொழுது உலகத்திலிருந்து மறைந்து விட்டதால் உலக வரைபடத்தில் இல்லை. எபிரேய பாஷையிலே கஷர் என்று அர்த்தங்கொள்ளும் காமன் நவுன் இந்த பைசோன் என்ற பெயர். இஸ்ரவேல் நாட்டிற்கு கிழக்கே உள்ள உள்ள அதாவது இன்றைய சவுதி அரேபியா தேசம், அன்றைய அரேபியா பெனின்சுலாவிலே இந்த பைசோன் ஆற்றுப்படுகை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. எகிப்து தேசத்திற்கு எதிரே கிழக்கு திசையில் அசீரியா, அதாவது இன்றைய ஈராக் தேசத்தை பார்க்கின்ற நேர் திசையிலே அரேபியன் பெனின்சுலா தீபகற்பத்தின் மேற்கிலிருந்து கிழக்காக இந்த ஆற்றின் வழித்தடம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தில் நாம் வாசிப்பது போல பைசோன் ஆறு ஆவிலா தேசம் முழுவதையும் சுற்றி ஓடும். அவ்விடத்தில் பொன் விளையும். அந்த தேசத்தின் பொன் நல்லது. அவ்விடத்தில் பிதோலாக்கும் கோமேதக கல்லும் உண்டு. இந்த வசனத்தையும் ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் காணப்படும் பனிரெண்டு பிரபுக்களாகிய இஸ்மவேலின் குமாரர்கள் குடியேறின இடங்களின் ஆதாரங்களையும் கொண்டு பைசோன் ஆற்றுப்படுகை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆதியாகமம் இருபத்தைந்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் முதல் பதினெட்டாம் வசனங்கள் முடிய. சாராளுடைய அடிமை பெண்ணாகிய எகிப்து தேசத்தாளான ஆகார் ஆபிரகாமுக்கு பெற்ற குமாரனாகிய இஸ்மவேலின் வம்ச வரலாறு. பற்பல சந்ததிகளாய் பிரிந்த இஸ்மவேலின் புத்திரருடைய நாமங்களாவன. இஸ்மவேலுடைய மூத்த மகன் நெபாயோத், பின்பு Kedar, Adbeel, Mibsam, Mishma, Dumah, Massa, Hadar, Tema, Jetur, Naphish, Kedmah என்பவைகளே. தங்கள் கிராமங்களிலும் அரண்களிலும் குடியிருந்த தங்கள் ஜனத்தாருக்கு பனிரெண்டு பிரபுக்களாகிய இஸ்மவேலின் குமாரர்கள் இவர்களே. இவர்களுடைய நாமங்களும் இவைகளே. இஸ்மவேலின் வயது நூற்றி முப்பத்தி ஏழு. பின்பு அவன் பிராணன் போய் மரித்து தன் ஜனத்தாரோடே சேர்க்கப்பட்டான். அவர்கள் ஆவிலா துவக்கி எகிப்துக்கு எதிராக அசீரியாவுக்கு போகிற வழியில் இருக்கும் சூர் மட்டும் வாசம் பண்ணினார்கள். இது அவன் சகோதரர் எல்லாருக்கும் முன்பாக அவன் குடியேறின பூமி என்று நாம் வாசிக்கிறோம். இன்றைய அரேபியா நாட்டிலே வேதத்தில் உள்ளது போல ஐம்பத்தைந்து தங்கச் சுரங்கங்கள் உள்ளன. கோல்டு, அரோமேட்டிக் ரெசின், ஓனிக்ஸ் என்ற ப்ரெஷியஸ் ஸ்டோன்ஸ் விளைகிற இடமாக தங்கத்தொட்டில் என்று இந்த இடம் அழைக்கப்படுகிறது.
பைசோன் ஆறு ஹிஜாஸ் மலைகளின் கிழக்கு பகுதியில் உற்பத்தியாகி அரேபியா பெனின்சுலா முழுவதும் செழிக்கச் செய்து மேற்கு திசை துவங்கி கிழக்கு நோக்கி ஓடி இறுதியில் ஐப்ராத்து இதக்கேல் நதிகள் இணைந்த இடமான ஈரான் ஈராக் நாடுகளின் எல்லைகளின் தெற்கே அவைகளின் சங்கமத்தில் இணைந்துள்ளதாக கண்டுபிடித்து விட்டனர். இடைக்காலங்களில் ஏற்பட்ட வறட்சி மற்றும் கடும் வெப்பம் காரணமாக அந்த ஆறு இடையே ஒரு பெரிய மணல் கடல், அதாவது சாண்ட் டெசர்ட் ஆக அது ஆகி போய்விட்டது. இந்த உலகத்தை படைக்கும்போது கர்த்தராகிய ஆண்டவர் எத்தனையோ நீர்நிலைகளை நமக்கு ஏற்படுத்தி தந்தார். ஆனால் நாம் அவைகளை பாதுகாக்கிறோமா? சிந்திப்போம், செயல்படுவோம், பாதுகாப்போம். ஐப்ராத்து தண்ணீர் வற்றி போயிற்று. ஏன்? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் the new Indian எக்ஸ்பிரஸில் Iraq's main rivers drying up என்ற தலைப்பில் செய்தித்தாளில் ஐப்ராத் நதியானது பகுதி பகுதியாக வற்றி போகிறது என்றும், சென்ற ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் நாள் the new Indian express என்ற நாளிதழில் பனிரெண்டாம் பக்கத்தில் between searing drought and Ukraine war Iraq becomes watchful over wheat என்ற தலைப்பில் ஒரு செய்தி. ஈராக் நாட்டிலே அன்றைய அசீரிய தேசம் ஜாலிகா என்ற இடத்தில் உள்ள கோதுமை விளை நிலங்கள் வறட்சியினாலும் உக்ரைன் போரினால் உண்டான விதை, உரம் மற்றும் எரிபொருள் விலை உயர்வு காரணமாகவும் விளைச்சல் பாதியாக குறைக்கப்பட்டு விட்டன. பருவநிலை மாற்றத்தினால் நீர்நிலைகள் அதிக பாதிப்புக்கு உள்ளாகி தண்ணீர் கிடைக்க வழியில்லை. ஈராக் நாட்டின் பெரிய நதிகளான டைக்ரிஸ், இதக்கேல், யூப்ரட்டிஸ், ஐப்ராத்து மற்றும் அவைகளின் துணை நதிகளின் தண்ணீர் வற்றி போனபடியால் ஒரு நிமிஷத்திற்கு நூற்றி எண்பது கனமீட்டர் தண்ணீர் கிடைக்கப்பெற்று இருந்த ஈராக் நாட்டிற்கு சென்ற ஆண்டில் ஒரு நிமிடத்திற்கு தொண்ணூறு கனமீட்டர் ஆகி போனது. இந்த நதிகள் அனைத்தும் துருக்கி, சிரியா மற்றும் ஈரானில் உற்பத்தியாகிறவைகள். எனவே அங்குள்ள விவசாயிகள் கோதுமை உற்பத்தி செய்வதில் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்பது செய்தி. வேதாகமத்தில் ஐப்ராத்து. இந்த ஐப்ராத்து நதி மேற்கு ஆசியாவில் ஓடுகிற ஒரு பெரிய நதி. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது மைல் நீளம் கொண்டது. வேதாகமத்தில் தேவனாகிய கர்த்தர் கிழக்கே ஏதேன் தோட்டத்தை உண்டாக்கி தோட்டத்துக்கு தண்ணீர் பாயும்படி ஏதேனிலிருந்து ஒரு நதி ஓடி அங்கே இருந்து பிரிந்து நாலு பெரிய ஆறுகள் ஆயிற்று. அதில் மூன்றாம் ஆறு அசீரியாவுக்கு கிழக்கே ஓடின இதக்கேல் மற்றும் நான்காம் ஆறு ஐப்ராத்து ஆகும். ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் எட்டு, பத்து, பதினான்காம் வசனங்கள். கர்த்தர் உடன்படிக்கையின்படி ஆபிரகாம் சந்ததிக்கு கொடுத்த தேசம் வடக்கே இந்த நதி வரைக்கும் இருந்தது. ஆதியாகமம் பதினைந்து பதினெட்டு.
ஆபிரகாம் மெசொப்பொத்தேமியா நாட்டிலே இருந்து அப்போஸ்தலர் ஏழு இரண்டு முதல் நான்கு வசனங்கள் கர்த்தரின் தரிசனத்தால் அழைக்கப்பெற்று கானான் தேசத்திற்கு ஐப்பிராத்து நதியை கடந்து வந்த காரணத்தினால் அவன் அந்நாட்களில் எபிரேயன் எனப்பட்டான் என்று வரலாற்று ஆசிரியர்கள் சொல்வர். ரூபன் கோத்திரத்தாருக்கு கிழக்கு எல்கையாக ஐப்பிராத்து கொடுக்கப்பட்டுள்ளது. ஒன்று நாளாகமம் ஐந்து ஒன்பது. கானான் தேசத்திற்கு எல்லைகள் யாத்திராகமம் இருபத்தி மூன்று முப்பத்தி ஒன்று மற்றும் உபாகமம் பதினொன்று இருபத்தி நான்கு. கிழக்கு ஈஸ்டர்ன் சைடில் கல்ஃப் ஆஃப் அக்குபா, மேற்கு வெஸ்டர்ன் மெடிட்ரேனியன் சி, அதாவது மத்திய தரைக்கடல், நார்த்தன் வடக்கு எல்கை ரிவர் யூப்ரட்டிஸ் ஐப்பிராத்து நதி, சதன் தெற்கு எல்கை டெசர்ட் பாலைவனம். உலகத்தின் கடைசி காரியங்களின் அடையாளம் ஐப்பிராத்து. கிறிஸ்துவுக்கு முன் ஐநூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் இஸ்ரவேலர் பாபிலோனியர்களால் சிறைப்பட்டு போன நாட்களிலே பெர்சியாவின் ராஜா கோரேசின் மூன்றாம் வருஷத்தில் தானியேல் ஒரு பெரிய தரிசனத்தை தானியேல் பத்து நான்கு இந்த ஐப்பிராத்து நதி அண்டையில் நிற்கும்போது உலகத்தின் கடைசி நாட்களில் நிறைவேறுகின்ற காரியங்களை கர்த்தர் அவனுக்கு தரிசனமாக காணச் செய்தார். வெளிப்படுத்தல் பதினான்கு பனிரெண்டில் ஆறாம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை ஐப்பிராத்து என்னும் பெரிய நதியின் மேல் ஊற்றினான். அப்பொழுது சூரியன் உதிக்கும் திசையில் இருந்து வரும் ராஜாக்களுக்கு வழி ஆயத்தமாகும்படி அந்த நதியின் தண்ணீர் வற்றி போயிற்று. இன்று இந்தியாவில் நமது நாட்டில் மொத்தம் இருபத்தி நான்கு லட்சத்து இருபத்தி நான்காயிரம் நீர் ஆதாரங்கள் உள்ளன. அவைகளில் இருபத்தி மூன்று லட்சம் கிராமப்புறங்களில் உள்ளன என்பது செய்தி. தண்ணீரை வீணாக்காமல் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற நீர்நிலைகளை பராமரிப்போம். கடவுளின் வருகைக்காக பூமியை பராமரித்து ராஜ்யத்தின்